வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு திருமயம் கோட்டை bhairavar கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோட்டையை ராமநாதபுரத்தை ஆண்ட விஜய ரகுநாத சேதுபதி என்னும் கிழவன் சேதுபதி மன்னரால் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ஆறாம் வருஷம் கட்டியிருக்காங்க. இந்த கோட்டை சுமார் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு மேலே பழமையான கோட்டை. இந்த திருமயம் கோட்டையோட காவல் தெய்வமாக இந்த கோட்டை ஸ்ரீ காலபைரவர் இருக்கார். இந்த திருமயம் கோட்டை நீண்ட நெடிய வரலாறை கொண்டது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வெவ்வேறு அரசர்கள் இந்த கோட்டையை கைப்பற்றி ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த கோட்டையோட வடக்கு சுற்றுச்சுவரில் தான் இந்த காலபைரவரோட கோயில் இருக்குது. மதுரையிலிருந்து தஞ்சாவூர் போகிற வழியில் திருப்பத்தூருக்கும் புதுக்கோட்டைக்கும் இடையில திருமயம் இருக்குது. பஸ்ஸு போகிற ரோட்டு மேலேயே இந்த காலபைரவர் கோயில் இருக்குது. இந்த கோயிலோட அர்ச்சகர் பிரகதீஸ்வர Sivan இந்த காலபைரவரோட பெருமைகளை பற்றி சொல்கிறாரு. வாங்க கேட்போம். இந்த வீடியோவை பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அதோட சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பிரகதீஸ்வர சிவம். திருமயத்திலிருந்து கோட்டை bhairavar கோயிலிருந்து பேசுகிறேன். அதாவது நம்ம கோட்டை பைரவருக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, வடக்கு பார்த்த bhairavar, வடக்கு பார்த்து எங்கேயுமே bhairavar இருக்க மாட்டார். அதாவது வந்து காசியை வந்து நம்ம bhairavar பார்த்துட்டு இருக்கிறதா ஐதீகம். காசியில் இருக்கிற பைரவரும் நம்ம பைரவரும் நேருக்கு நேராக பார்த்துக்கிற மாதிரி. அதனால தான் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி மத்திய அமைச்சர் வந்து அமித்ஷா வந்து நம்ம கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போனார். காசியில் பூஜை பண்ணிட்டு காசிலேருந்து இங்கே நம்ம திருமயத்துக்கு வந்து நம்ம கோட்டை பைரவருக்கு வந்து பூஜையெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு போனாப்புல. அதே மாதிரி நம்ம பைரவரை வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கடன் பிரச்சனைகள், அது இல்லாமல் உடம்புல தீராத வியாதிகள் இருந்தது அப்படின்னா தீரும். அதே சமயம் இந்த வழக்குகள் ஏதும் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னாலும் பைரவரை வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே சீக்கிரமாக சரியாகும் அப்படிங்கிறத ஒரு இது. வடக்கு பார்த்து இருக்கிறதுனால, ஏன்னா மற்ற இடங்கள்ல வந்து கிழக்கு தெற்கு ரெண்டு திக்கை நோக்கி bhairavar இருப்பார். வடக்கு பார்த்து எங்கேயுமே இருக்க மாட்டார். நம்ம bhairavar வந்து ஆயிரத்தி எழுநூறுகளில் வந்து கிழவன் சேதுபதி அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் தான் வந்து நம்ம பைரவரை பதவி பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. நம்ம திருமயம் திருமயமே வந்து ஒரு கோட்டைக்குள்ளதான் இருக்கும். அந்த கோட்டையை சுற்றி நாலு புறமுமே வந்து நாலு காவல் தெய்வங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வடக்கு திசையை நோக்கி நம்ம பைரவரை பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அந்த கிழவன் சேதுபதி மன்னர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, விவேகானந்தர் இருக்கார், சுவாமி விவேகானந்தர். அவர் வந்து முத முதல்ல சிக்காகோ போயிட்டு அங்கே போய் ஸ்பீச் எல்லாம் பண்ணி பிரபலமானது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அந்த இடத்துக்கு வந்து அவர் போறதுக்கு முன்னாடி நம்ம இந்த கோட்டையை கட்டின கிழவன் சேதுபதி மன்னர் அவர் தான் போறதா இருந்தது. அவர் நிறைய ஹிந்து சமயம் சம்பந்தமா நிறைய நல்ல காரியங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ரொம்ப பிரபலம் அந்த காலத்துல. அவர் போற இடத்துக்கு தான் வந்து அவர் தான் வந்து சரி நம்ம போறதை விட அந்த பையன் போனா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த சமயம் விவேகானந்தர் வந்து வளர்ந்து வந்துகிட்டு இருந்த சமயம் ராமகிருஷ்ணா மடத்துல மடத்துல இருந்து அவர் தான் வந்து ரெடி பண்ணி ஏற்பாடு பண்ணி அவர் தான் அனுப்பி வச்சது விவேகானந்தரை. அது மாதிரி ரொம்ப இதுவான மகத்துவமான அந்த மன்னர் கட்டினதான் நம்ம bhairavar. உள்ள சிவாலயம் இருக்கு, Sivan perumal கோயில் ரெண்டுமே இருக்கு. ஏழாம் நூற்றாண்டுல மலையை குடஞ்சு கட்டின கோயில், ஆயிரத்தி முந்நூறு வருஷம் பழமையான கோயில். அங்க உள்ள சுவாமியை வந்து சந்திர பகவான் பூஜை பண்ணியிருக்காரு. அதே சமயம் பக்கத்துல சத்தியமூர்த்தி பெருமாள்னு சொல்லிட்டு சுயம்புவா தா தானாகவே வந்த perumal இருக்காரு. அவரை வந்து சத்திய மகரிஷி பூஜை பண்ணியிருக்காரு. இந்த ஊர் பேரே வந்து திருமெய்யம் அப்படிங்கிறது தான் பேரு. அந்த சுவாமி பெருமாளோட பேரை வச்சுதான் சத்தியமூர்த்தி சத்தியகிரீஸ்வரர், சத்தியம் சத்தியம்னு ஆரம்பிக்கிறதுனால இந்த ஊருக்கு திருமெய்யம், உண்மையின் உறைவிடம் அப்படிங்கிறது பேரு. ரொம்ப மகத்துவமான க்ஷேத்திரம். தேய்பிறை அஷ்டமியில வந்து நம்ம பைரவருக்கு சிறப்பு பூஜைகள்லாம் நடக்கும். எல்லாரும் கண்டிப்பா அவசியமா வந்து பூஜைகளை தரிசனம் பண்ணி எல்லாம் வல்ல கோட்டை பைரவரோட திருவருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலபைரவரோட அருளும் பாதுகாப்பும் கிடைக்க நான் காலபைரவரை வேண்டிக்கிறேன். நன்றி நண்பர்களே.